அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை வந்து பார்த்துடலாங்க. 2024 மே மாதம் 1ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் முறை பிரகாரம் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போறார். உங்க ராசிக்கு குரு பகவான் 3க்கும் 6க்கும் உடையவர். 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் போறாருங்க. 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு வரார். இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தும், திடீர் முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். இந்த குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இவ்வளோ நாள் வெளிநாட்டுக்கு போனோம், வெளி மாநிலத்துக்கு போனோம், படிக்கிறதுக்கு போனோம், வேலைக்கு போனோம், தொழில் பண்றதுக்கு போனோம்னு நினைச்சவங்க இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு வருஷத்துக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் மிகவும் ஒரு சாதகமான ஆண்டாக வந்து பாத்தீங்கன்னா அமையும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும், இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாதகமான ஒரு ஆண்டாக இருக்கும். ஆல்ரெடி நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க, பிஆர் இல்லாம இருக்கிறீங்க, இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிஆர் இதெல்லாம் கிடைக்கும். இந்த வரக்கூடிய இந்த ஒரு வருடம் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், திடீர் திடீர்னு மாற்றங்கள் ஏற்படும். செக் பண்ணி பாருங்க. இடமாற்றம் ஏற்படும். வீடு வாகனம் வாங்குவதற்கு இது வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். நல்ல தனவரவு ஏற்படும். குடும்பஸ்தானம் இவ்வளவு நாளுக்கு வந்து 6ஆம் அதிபதி 7இல் இருந்ததால் கணவன் மனைவிக்கு கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் மூலியமாகவும் கொஞ்சம் சண்டை சச்சரவு இருக்கும். வேலை செய்யற இடத்துலயும் கொஞ்சம் சண்டைகள் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதால நல்ல தனவரவு இருக்கும். இந்த கடந்த ஒரு வருஷம் யாரெல்லாம் வந்து காசே பார்க்காம இருந்தீங்களோ, பணத்தால ரொம்ப பிரச்சனையில இருந்தீங்களோ, கடன் வாங்கிட்டே இருந்தீங்களோ, இதுக்கு மேல அந்த பிரச்சனை எல்லாம் குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதால கடன் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பணம் காசு இதுக்கு மேல கொஞ்சம் சேரும். சரிங்களா? வேலையில வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். வேலையில ஒரு ப்ரொமோஷனு, வேலையில ஒரு இன்க்ரிமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இடம் மாறுவதற்கு, வீடு வாகனம் வாங்குவதற்கு, தொழில் மாற்றம் செய்வதற்கு, வேலை மாற்றம் செய்வதற்கு, நல்ல தனவரவுக்கு, தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துலா ராசிக்கு இந்த குரு பயிற்சி பலன் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. ஒன்றும் நெகட்டிவாலாம் பெரிய நெகட்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் வந்து ஏற்படுத்தும். விபரீத ராஜயோகம் நான் லாட்ரி அடிக்கும் இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்க செய்யற தொழில்ல உங்களுக்கு பணம் வரும், நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன் வரும், இன்க்ரிமெண்ட் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். திடீர்னு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, பிளானிங்கே இல்லாம ஒரு கார் வாங்குறது, உங்ககிட்ட காசும் இருக்காது, கார் வாங்குற ஐடியாவும் இருக்காது, ஆனா திடீர்னு அதெல்லாம் அமையும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். வரக்கூடிய இந்த ஒரு ஆண்டுகள் வந்து துலா ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரமாதமா இருக்கு. கோச்சார பலன் நல்லா இருக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.